அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்ஐ டெய்லர். இப்போ இந்த வீடியோவில் சென்டர் கேப் பிளவுஸ் இருக்குது, ஒன் ஃபோர்த் பிளவுஸ் இருக்குது. இது ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு முப்பத்தி ஆறு சைஸுக்கு சென்டர் கேப் பிளவுஸும் ஒன் ஃபோர்த் பிளவுஸும் உங்களுக்கு கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரெண்டுக்கும் இடையில என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு அதில் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப டீட்டெயில்டாக வீடியோ கட்டிங்கும் இருக்கும், ஸ்டிச்சிங்கும் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து யாருக்கு ஒன் ஃபோர்த் பிளவுஸ் போடணும், யாருக்கு சென்டர் கேப் பிளவுஸ் போடணும் அப்படிங்கிறது ஒரு டவுட் இருக்குது. அதுவும் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் கேப் உள்ள பிளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சென்டர் கேப் பிளவுஸ் வந்து நீங்கள் போடலாம். ரெண்டாவது செஸ்ட்டுக்கும் பஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ செஸ்ட்டு ஓரளவு இருக்கும், பஸ்ட் அதாவது மிடில் செஸ்ட்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் நம்ம பஸ்ட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இது ஒரு அளவு இருக்கும். இப்போ இது வந்து முப்பத்தி ஆறு இருக்குது, இது முப்பத்தி ஏழு இருக்குது, இது முப்பத்தி எட்டு இருக்குது, இது முப்பத்தி ஒன்பது இருக்குது, இது நாற்பத்தி ஒன்று இருக்குது, இது நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அப்படின்னா இது எல்லாமே ஒரு சராசரியான ஒரு அளவு. இது வந்து நார்மலாக இந்த மெஷர்மெண்ட்ஸ் தான் இருக்கும். இதை விட நமக்கு இந்த மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி ஆறுக்கு ஒரு முப்பத்தி எட்டோ முப்பத்தி ஒன்பதோ நாற்பதோ இருக்குது அப்படின்னா இந்த சைஸுக்கு இந்த மாதிரி மிடில் செஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், சென்டர் கேப் பிளவுஸ் வந்து நீங்கள் போடணும். ஓகேவா? ஸோ இப்போ செஸ்ட் ரவுண்ட், இந்த மிடில் செஸ்ட், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து ஒன் இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது அல்லது ஒரு ஒன்றரை இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஒன் ஃபோர்த் பிளவுஸ் போடுங்க, அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இதுவே வந்துட்டு அந்த கப்பு சைஸ் வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில், செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து சென்டர் கேப் பிளவுஸ் வந்து போடுங்க. ஓகேவா? அவங்களுக்கு அப்போ தான் அந்த ஃபிட்டிங் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.